நல்ல வேளை வீட்டில் யாரையும் காணோம், எல்லாரும் தூங்கிட்டாங்க போல. லேட்டாக வந்தது எவ்வளோ நல்லா போச்சு. இன்னும் ஒரு வாரத்துக்கு லேட்டாக தான் வரணும். இந்த ரிசல்ட் வந்தால் ஒவ்வொரு தடவையும் பயந்து பயந்து சொந்த வீட்டுக்குள்ளே வர்றதுக்கே திருடனு போல வர வேண்டியது இருக்குது. நேரம் அப்பாவுக்கு எப்படியும் மெசேஜ் வந்திருக்கும், வீட்டில் அண்ணிட்ட போட்டு கொடுத்துருப்பா. சும்மாவே அண்ணி ஃபுல்லாக வசனம் பாடுவாங்க, அதை பண்ணாத இதை பண்ணாதேன்னு அட்வைஸ் பண்ணி இன்னைக்கு என்னமோ தூங்கிட்டாங்க போல. நம்ம எப்படியாச்சும் தப்பிச்சு போய் படுத்துருவோம். சாப்பாடு வேணாம் ஒன்று வேணாம், எப்படியாச்சும் தப்பிச்சு ஓடிட்டா சிவா. உசுரை கையில பிடிச்சிக்கிட்டு ஓடிடு. லேசாக சத்தம் கேட்டாலும் முழிப்பு தட்டி ஓடியாந்து நம்மளை வாங்கு வாங்குன்னு வாங்கி விட்டுருவாங்க. இன்னும் ஒரு வாரத்துக்கு இந்த மாதிரி தானே பதுங்கி பதுங்கி போகணும். அப்பா கடவுளே, இதெல்லாம் என்ன வாழ்க்கை? இந்த அரியர் எக்ஸாம் இதெல்லாம் எவன் கண்டுபிடிச்சான்னு தெரியலையே. அவன் மட்டும் என் கையில கிடைச்சாலும் கும்மு கும்முன்னு கும்மி விட்டுருவேன்.
தம்பி தங்க கம்பி, பதுங்கி பதுங்கி எங்கே போகிறீங்க?
ஆஹா, அண்ணி இன்னும் தூங்கலையா? அதானே பார்த்தேன், நம்ம வராம தூங்க மாட்டாங்களே, இன்னைக்கு தூங்கிட்டாங்களே அசந்து அப்படி எஸ்கேப் ஆயிடலான்னு பார்த்தேன். பார்த்துட்டாங்க. என்ன நீ மணி எத்தனை, பன்னெண்டு மணி ஆச்சு, இன்னும் தூங்காம இருக்கியே, என்னாச்சு? எதுக்காக இப்படி வெயிட் பண்ணிருக்கிய? அண்ணன் என்ன வரலையா? அண்ணன் அப்பெல்லாம் லேட்டாக வர மாட்டாரு, நேரம் வந்திருப்பாரு. என்னாச்சு, உடம்பு உடம்பு சரியில்லையா?
அது என்னமோ தெரியலப்பா, உன்னை காலையில் பார்த்ததா நீ காலேஜுக்கு போகும்போது அதுக்கப்புறம் உன் நினப்பாவே இருந்துச்சு. சரி நீ இப்போ வருவே அப்போ வருவேன்னு பார்த்தா ஃபோன் பண்ணால் ஃபோனு சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சுட்டேன். சரி வந்தோடனே பார்த்துட்டு தூங்கலான்னு இருந்தேன். ஆமாம், நீ எதுக்கு இப்படி பூனை மாதிரி பதுங்கி பதுங்கி போகிற? வீடு தெரியாமல் களவாட போனியோ? நம்ம வீட்டுக்கே வந்துட்டியா மறந்துட்டு?
என்ன நீ கிண்டல் பண்றீங்களா? நான் எதுக்கு எங்கேயோ போய் களவாட போறேன்? எனக்கு என்ன அதுக்கு என்ன அவசியமா? சும்மா எல்லாரும் தூங்குவீங்களே, சத்தம் கேட்டா முழிச்சிருவீங்களேன்னு பதுங்கி பதுங்கி போனேன். அதுக்கு என்னமோ இப்படி சொல்றியே. நம்ம வீட்டுக்குள்ளே சொந்த வீட்டுக்குள்ளே எதுக்கு நான் இது பண்ண போறேன்?
ஓ அப்படியா? அப்போ நீ ஒளிஞ்சு ஒளிஞ்செல்லாம் போகல.
இல்லை நீ நான் எதுக்கு ஒளிஞ்சு போக போறேன்னு சொல்லுங்க. ஏதாச்சும் தப்பு பண்ணணும் ஒளிஞ்சு போகணும். நான் தான் எவ்வளோ நல்ல பையன் உங்களுக்கே தெரியும் இல்லை? உங்களுக்கு பிடிச்ச பையன் வேற. நான் ஏதாச்சும் தப்பு பண்ணுவேன்னா, நான் தப்பு பண்ணாமல் இருந்தால் தானே நல்லா இருக்கும், உங்களுக்கு பிடிக்கும். அதனால தான் நீங்கள் தூங்குவீங்களா? சரி சத்தம் வராமல் போகலான்னு போனேன், பார்த்தா நீங்கள் எப்படியோ முழிச்சுக்கிட்டே. சரி போய் படுங்க போங்க, டைம் ஆச்சு இல்லை. காலைல நீங்கள் வேறு சீக்கிரம் எழுந்துச்சு அம்புட்டு வேலையும் பார்ப்பீங்க போங்க. நான் எட்டு மணிக்கு தான் எந்திரிப்பேன், அதனால எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இல்லை மாமா நீ வந்தோன்னே எழுப்பிட சொன்னாருப்பா, ஏதோ கேக் வெட்டன்னு வேற சொன்னார். போய் மாமா வரட்டும், கூட்டிகிட்டு வந்துடட்டுமா?
நீ உங்க காலில் வேணா விழுகிறேன், அப்பாவை கூட்டிட்டு வந்துடாதீங்க. அப்பாவை கூட்டிட்டு வந்து எனக்கு தங்கு தக்க தங்கு தக்கன்னு வானத்துக்கு பூமிக்கு குதிப்பாரு. அவர் குதிக்கிற பார்த்தா எங்க அம்மா எந்திரிச்சிடும். அதோட அப்படிதான் காய்மொழி காய்மொழி கத்துமா. அப்புறம் மூணு பேரும் சேர்ந்தீங்கன்னா அவ்வளோதான். அன்னைகள் வேற போதாதுக்கு வாசனை பாட ஆரம்பிச்சா. இதுவே காலையில தெரிஞ்சா சத்தை திட்டிட்டு ஆஃபீஸ்க்கு லேட் ஆச்சுன்னு ஓடி போயிடுவாங்க. இப்போ நான் மாட்டுனேன்னா அப்படித்தான் சுத்தி டங்கு வர கிழிச்சிட மாட்டியே.
என்னப்பா நீ தான் எந்த தப்புமே செய்யலைன்னு சொன்னேன், இப்போ எல்லாரையும் கூப்பிடணும்னு சொன்னால் பயப்படுற, எதுக்கு எல்லாரும் உன்னை திட்ட போகிறாங்க சொல்லு பார்ப்போம்.
நீ அப்படியே தெரியாத மாதிரியே நடிக்காது. எனக்கு அரியர் இருந்த விஷயம் அப்பா சொல்லியிருப்பாருன்னு எனக்கு தெரியும். அதனால தான் நீங்கள் எவ்வளோ நேரம் வெயிட் பண்ணி என்னை கையங்களமாக பிடிக்கிறீங்கன்னு தெரியும். அப்புறம் தெரியாத மாதிரியே இது ஒன்று என் வாயாலே சொல்லணும். நான் அரியர் வாங்கினது அந்த அசிங்கத்தை நானே சொல்லணும். அடுத்த தடவை எப்படியாச்சும் கிளியர் பண்ணிடு ப்ளீஸ் அண்ணி. இதை எப்படியோ விட்டுருங்களே. நீங்கள் இது பண்ணாதே மற்ற யாரும் அவ்வளோவா கிளற மாட்டாங்க, சத்தம் கேட்டுட்டு விட்டுருவாங்க. நீங்கள் தான் நோண்டி நோண்டி நொங்கடிப்பீங்க.
ஓ அப்படியாப்பா, முன்னாடியே அஞ்சாறு வச்சுருந்தியே, இப்போ எத்தனை? இப்போ ஒரு அஞ்சாறு சேர்த்து பத்துக்கு மேலே வந்துருச்சா?
அண்ணே அது இல்லை நீ, நானும் தான் படிக்கிறேன், நல்லா தான் படிச்சுட்டு போய் எழுதுறேன். எக்ஸாமில் கொஸ்டின் பேப்பரை பார்த்தோன்னே நம்ம படித்த கொஸ்டின் தானே அப்படிலாம் தெரியுது. ஆனால் பேப்பரில் எழுதுறது கை வர மாட்டேங்குது. இங்கே துண்டை வரைக்கும் நிற்கிது, அதுக்கு மேலே வர மாட்டேங்குதுன்னு நான் என்னதே பண்ணுவேன் சொல்லுங்கள். இந்த ஒரு வருஷத்தை எப்படியாச்சும் ஓட்டிட்டு இந்த அரியர் எப்படி கிளியர் பண்ணி நான் வேலைக்கு போக போகிறேன்னே தெரில.
எங்கேப்பா நீ படிக்கிறதே எனக்கு தெரியுமே, நீ எப்படி படிப்பேன்னு எனக்கு தெரியாது, ஓலச்சன்னு எனக்கு தெரியாதா? மற்றவங்கிட்ட கதை விடுற மாதிரியே விடுறியே. உங்கள் அம்மாட்ட கூட அப்படி கதை விடும். ஏன்னா உங்கள் அம்மா நீ படிக்கிறியே படிக்கலைன்னு உனக்கு உங்களுக்கு தெரியாது, எனக்கு தெரியாதா நீ புத்தகத்தை தூக்கி வச்சுக்கிட்டு தூங்குவேன்னு?
நீ நீ ப்ளீஸ் நீ ப்ளீஸ் நீ இந்த ஒரு தடவை நீ அடுத்த தடவை பாருங்க கண்டிப்பாக கிளியர் பண்ணி காட்டுறேன். கண்டிப்பாக ஒரு அஞ்சு அரியராச்சும் கிளியர் பண்ணி அடுத்த தடவை அரியரே இல்லாமல் பண்ணுறேன், சரியா?
இதை எதை நீனும் ஓயாமல் சொல்கிற. எனக்கு சொல்லி சொல்லி வாயும் புளிச்சு போச்சு, கேட்டு கேட்டு காதும் புளிச்சு போச்சு. இனிமேல் என்ன சொல்கிறேன்னு உன்னை அடிக்கவும் முடியல, திட்டவும் முடியலை, என்னதான் பண்ணுறதுன்னே தெரியலையே. நீ என்னதான்டா ரகம்?
என்ன ரகம் தான் எனக்கும் தெரியல. நீ இதோட இப்படியே விட்டுருங்க. நீ எனக்கு தூக்கமாக வருது, நீ போய் படுங்க, காலைல பேசிக்கலாம்.
டேய் டேய் சாப்பிட்டியாடா? வாடா சாப்பாடு எடுத்து வைக்கிறேன். நான் தண்ணி ஊற்றலடா, வா சாப்பிட்டு படுவா.
இல்லை நீ இல்லை நீ எனக்கு பசி இல்லை, வயிறு ஒரு மாதிரியா இருக்குது. அதோடய எக்ஸாம் ரிசல்ட் வந்த வேதனை வேறையா, எனக்கு சாப்பாடு தொண்டைக்குழியிலே இறங்க மாட்டேங்குது. நீங்கள் சாப்பிட்டே இல்லை, போய் படுங்க போங்க. சாப்பாடா ஆளை விட்டால் சரிப்பா, இன்னும் கொஞ்சம் நேரம் இருந்தால் நம்ம உசுரை எடுத்துருவாங்க.
சாப்பாடு உள்ளே இறங்கலையா? புழுனியை பார்த்தியா, நல்லா கடையில் சாப்பிட்டு வந்துட்டு சாப்பாடு இறங்கலையா? எக்ஸாம் ரிசல்ட் வந்துச்சு உங்கள் ஃபீல் பண்ணுறாங்களா? ஃபீல் பண்ணுற முகரக்கட்டையை பார்த்தா தெரியாது.
ஏண்டி வீட்டில் செவனேன்னு உட்காந்துருந்தீங்க, என்னைய பிடிச்சி ஏண்டி சந்தைக்கு வாங்கன்னு நொந்தைக்கு வாங்கன்னு கூப்பிட்டு எப்போ நீ தாண்டி உன் கூட்டாளிகளோட வருவேன், இன்னைக்கு என்னடி என்னைய பிடிச்சி இழுத்துட்டு வந்திருக்க?
என் கூட்டாளிகள்லாம் எவ்வளோ வீட்டில் இல்லை, ஒரு ஃபங்க்ஷனுக்கு போயிட்டாளுங்க, அதனால உங்களை பிடிச்சி இழுத்துட்டு வந்தேன். உங்களை வரணும்னு எனக்கு என்ன தலையெழுத்தா சிறு மூஞ்சி மாதிரி உம்மனா மூஞ்சி மாதிரி வருவியே, எதுவும் கேட்டால் கூட வாங்கி தர மாட்டீங்க. என் தலையெழுத்து உங்க கூட ஒன்று. இன்னைக்கு எப்படி நான் மீன் வாங்குறேன்? எப்போ மீன் வாங்கிட்டு வர எப்படி வாங்கிட்டு வருவீங்க? நொந்த மீனை பார்த்து வாங்கிட்டு வருவீங்க, காசு கூட கொடுத்து ஒழுங்கா வாங்கிட்டு வருவீங்க. இன்னைக்கு நான் எப்படி சாமர்த்தியமாக வாங்குறேன்னு பாருங்க, அதை பார்த்து கற்றுக்குங்க. அதுக்கு தான் உங்களை கூட்டிட்டு வந்து கற்றுக் கொடுக்குறேன்.
ஆமாடி, மீன் வாங்க தெரியாம தானே உன்னோட குடும்பம் நடத்திக்கிறதுக்கேன். நல்ல மீன் வாங்க தெரிஞ்சா உன்னெல்லாம் நான் என்ன மாதிரி வச்சிருப்பேன். ஒன்றும் வாங்க தெரியாம இருக்கும் தானே என் தலையில மிளகா அரைக்கிறேன். நீ எப்படி வாங்குறேன்னு நான் பார்க்குறேன்.
தம்பி மீன் என்ன விலைப்பா?
உங்களுக்கு என்ன மீன்மா வேணும்? என்ன மீன் சொல்லாமலே மீன் என்ன விலைன்னா இத்தனை மீன் இருக்கு, எந்த மீன் வேணும் உங்களுக்கு?
இந்த நகரையை பார்த்து சொல்லுப்பா.
நகரம் எல்லாம் கிலோ முந்நூறுவாம்மா.
என்னது முந்நூறுவாயா? இந்த பக்கத்து கடையில் இப்போ தான் கேட்டுட்டு வரேன், இரநூறுவா தான் சொன்னாங்க. நீ என்ன பக்கத்து கடைக்கு இதுக்கும் நூறுரூவா சார்ஜா? இந்த கடையில் நல்லா இருக்குமேனு வந்தால் என்ன இப்படி நூறுரூவா எது சொல்கிற?
நல்ல மீனுமா, ஃப்ரெஷ்ஷாக வந்தது, இப்போ வந்தது. அது பழைய மீனோ என்னமோ, அதே இரநூறுவாய்க்கு கொடுக்குறாங்க. இல்லைன்னா என்ன முந்நூறுவாய்க்கு நான் விற்கிறேன். போய் சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்க எப்படி இருக்குன்னு.
சரி சரி, இந்த முரலெல்லாம் என்ன விலை?
முரல்லாம் ஐநூறுரூவாம்மா. ஒரு கிலோ போடவா ரெண்டு கிலோ போடவா?
ஏப்பா ஐநூறுரூவா விற்றா ஒரு கிலோ வாங்குவோமா? நாங்கள் அரை கிலோ வாங்குறதே பெருசு, ரெண்டு கிலோ போடுவான்னு கேட்குறேன். என்ன ரொம்ப விலை கூட சொல்கிற? பக்கத்து கடையில விலை குறைச்சி தானே இப்போ தான் நான் கேட்டுட்டு வரேன். சரி அடுத்த கடையில் நல்லா இருக்குமே மீன் ஃப்ரெஷ்ஷாக போய் வாங்கி பார்ப்போம் அப்படின்னு வந்தால் நீ விலை என்ன யானை விலை சொல்கிற? எனக்குலாம் உங்கள் கடையில் மீன் வாங்கி நான் ரெகுலராக வாங்குவோமே, கொஞ்சம் பார்த்து போடுவேன்னு பார்த்தா நீ என்னமோ ரொம்ப பிடிக்கிற. ஏங்க வாங்க போவோம், அந்த கடையில் வாங்கிட்டு போவோம், அந்த கடையில் குறையாதுன்னு சொன்னாங்க. இவன் என்னமோ பெரிய மீன் வச்சிருக்கேன், இந்த வேறு கடையே இல்லை நமக்கு, விலை கூட கூட சொல்கிறேன். சரி கூட சொன்னாலும் கொஞ்சம் குறைச்சி கொடுத்து தர வேண்டியது, எப்போ வாங்குற கடை தானே, ஆள் அடையாளம் தெரியாமல தெரியுதே.
அம்மா நில்லுமா நில்லுமா, உனக்கு எந்த மீனுமா வேணும்? வாமா போட்டு தரேன் வாம்மா. கூட ரெண்டு மீனையும் வச்சு போட்டு தரேன் வாம்மா.
அந்த முரல் ஒரு முந்நூறுவாயின்னு போட்டு கொடு.
அடி பாவி, என்னடி அவன் ஐநூறுரூவா சொன்னா இவன் முந்நூறுரூவா கேட்குறா. இரநூறுவாய் கேட்காம விட்டாலே அது வரைக்கும் சந்தோஷமே.
என்னம்மா இப்படி பண்ற? ஐநூறுரூவா சொன்னா ஒரு ஐம்பது ரூபா குறைச்சாலும் பரவாயில்ல, இரநூறுவா குறைச்சிட்டியம்மா. நான் என்னம்மா பண்றது?
போட்டு கொடுத்தா கொடு, இல்லைன்னா போப்பா.
இன்னைக்கு யாரு மூஞ்சில முடிச்சோன்னே தெரியல, வாங்கிட்டு போங்க, என்ன பண்றது?
என்னங்க பாத்தீங்களா எவ்வளோ சாமர்த்தியமாக வாங்கினோம்னு? இப்போ அந்த பக்கத்து கடையிலே ஐநூறுரூவா தானே சொன்னாங்க. இங்கே வந்து எப்படி பேசி வாங்கணும் தெரியுமா? இப்படி தான் மீன் வாங்கணும். இரநூறுவா மிச்சம் முடிச்சிருக்கேன், தெரியுதா? இப்போ
அது என்னமோ தெரியலடி, நாங்கள் மட்டும் மீன் கடையில் வந்து பேரம் பேசினா மேலே எங்கேயும் பார்க்குறாங்க. நீங்கள் பேரம் பேசினா கொஞ்சம் ரெண்டு வார்த்தை பேசிட்டு கொடுத்துட்றாங்களே, என்ன அதிசயமோ தெரியல.
அதெல்லாம் பேசுகிற விதத்தில் பேசினாலே தருவாங்க. உங்கள் முகர கட்டையை பார்த்தாலே தெரியாது தரமாட்டாங்கன்னு.
அம்மா அப்பா எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
யார்டி உனக்கு அம்மா அப்பா? நாங்களாம் வேணாம் தானே போனேன். இப்போ எந்த முகரக்கட்டையை வந்துட்டு எங்களை வந்து அம்மா அப்பான்னு கூப்பிட்ற? உனக்கு கொஞ்சம் கூட அறிவு இல்லை. அந்த அவ்வளோ தூரம் சொல்லி அந்த பையன் வேணாம் வேணாம்னு சொல்லிட்டு வேணும்னு போனி இல்லை, இப்போ எதுக்கு வந்து எங்கள்கிட்ட வந்து பேசுகிறேன்?
விசாலாச்சி வா போகலாம், எதுக்கு வெளியில் சண்டை, வா போகலாம்.
அட நீங்கள் சும்மா இருங்க. இவளுக்கு எப்பவுமே இதாக வச்சு எங்கே போனாலும் பின்னாடியே வந்து அம்மா அப்பான்னு கூப்பிட்றா.
இல்லைம்மா, ஏதோ தெரியாமல் பண்ணிட்டேம்மா, மன்னிச்சிருமா.
ஆமாடி, நீ பால் குடிக்கிற சின்ன பப்பா தெரியாமல் பண்ணிட்டேன். படிச்சு படிச்சு சொல்கிறேன், ஒரு நல்ல வேலை பார்க்குற பையனை பார்த்து நானே கல்யாணம் பண்ணி வைக்கிறேன். மினிமம் லவ் பண்ண பையனே வேணுமா? ஒழுங்கா நல்ல வேலையில் இருக்கானா, என்ன பண்ணுறேன் அப்படி நல்லா பார்த்துக்கிறானா? எப்படியோ போங்க. என்றெல்லாம் இனிமேல் அம்மா அப்பான்னு வந்துடாது. ஏதாச்சும் கஷ்டம்னு வந்தேன்னா வச்சுக்கவே அவ்வளோதான் சொல்லிட்டேன். முதல்ல என்னை பார்த்து பேசுகிற வேலையை முதல்ல நிப்பாட்டிக்க. எதுக்கு என்கிட்ட வந்து பேசுகிறேன் நீ? உன்னையெல்லாம் நான் அடியோட வெறுத்துட்டு எந்த அதில் எந்த அளவுக்கு ஒத்த பொம்பளை பிள்ளைன்னு பாசம் காட்டி வளர்த்தனா அது ஃபுல்லாகவே போச்சு. வழியை விட்டு தள்ளுங்கிட்டு வீட்டுக்கு போகணும். எங்கெங்கே யார் யாரை பார்க்கக்கூடாதுன்னு நினைக்கிறோமோ அவ்வளோதான் பார்க்க வேண்டியதாக இருக்குது.
அப்பா நீங்களாச்சும் சொல்லுங்கப்பா, நான் பண்ண தப்பு தான். அதுக்காக எத்தனை நாளைக்கு தான்ப்பா இப்படி பேசாமலே இருப்பியே?
உங்கள் அப்பாலாம் ஒன்றும் பேச மாட்டேன். அவர் தான் இழுச்ச வையி, நீ என்ன சொன்னாலும் கொஞ்சம் நேரத்தில் மலிப்பிட்டு வந்து வந்து பேசுவார். அதனால் அவரை கட் பண்ணியாக்கும். வாங்க போகலாம். இப்போ கிடக்குறா. இவட்டெல்லாம் பேசவே எனக்கு தெரியாமல் பேசுனியே அப்புறம் நான் கோலகாரி ஆயிடுவேன் பார்த்துக்கோங்க. நம்மலாம் வேணான்னு போவாங்களாம். இருபது இருபத்தஞ்சு வருஷமாக தூக்கி வளர்த்து படிக்க வச்சு என்னென்ன பண்ணி வளர்த்தோம். நம்மளாம் வேணாம். ரெண்டு மூணு வருஷம் வந்தவங்க வேணும்னு போவாங்களாம். இவ வந்து பேசணும், நம்ம மன்னிச்சு ஏற்றுக்கணுமா? போவீங்களா? வாங்க நமக்கு.
என்ன நிலா, மீன் வாங்க போகிறேன்னு சொல்லிட்டு வந்து இவ்வளோ நேரம் ஆச்சு, இங்கே என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? மீனும் வாங்கலை போல, எவ்வளோ நேரம் ஆச்சு? வீட்டுக்கு போய் சாப்பாடு செய்யணுமா?
இல்லை கவின், அப்பாவும் அம்மாவும் மீன் வாங்கிட்டு இருந்தாங்க, பார்த்தேன். மூஞ்சில் அடித்த மாதிரி பேசிட்டு போயிட்டாங்க. அதே மனசுக்கு ஒரு மாதிரியாக இருக்குது. மீனை நீங்களே பார்த்து வாங்க, எனக்கு மனசு ஒரு மாதிரியாக இருக்குது.
ஆரம்பிச்சிட்டியா? எங்கே போனாலும் அவங்கள பார்த்தோன்னே குடு குடுன்னு ஓடி போய் பேசிடுற, அவங்க சிடு சிடுன்னு விழுக வேண்டியது. அதோட எனக்கு மைண்ட் செட் அப்பட அப்செட் ஆயிடுச்சுன்னு சாப்பாடு செய்யறதுல ஒன்றும் செய்யறது வேலையை பூரா என் தலையில கட்டிடுறேன். அவங்க தான் பேச மாட்டாங்கன்னு தெரியும்ல, அப்புறம் எதுக்கு நீனே போய் வலிக்க வலிக்க பேசுகிற? கொஞ்ச நாள் ஆகட்டும், எல்லாம் சரியாக வந்துடும். அதுக்கு தான் சொன்னேன் கொஞ்ச நாள் வெயிட் பண்ணலாம், அவங்க மனசை மாற்றிட்டு கல்யாணம் பண்ணிக்கலாம். நீனே சொல்கிறது கேட்கல, பொண்ணு பார்க்க வர சொல்லிட்டாங்க, இனிமேல் கல்யாணம் பண்ணி வச்சிருவாங்க அப்படி இப்படின்னு தாய் தக்கன்னு குதிச்சு இப்போ பாத்தியா நீ இன்னும் கஷ்டப்படுற. சரி வா, என்ன மீன் வேணும் உனக்கு வாங்கிட்டு போவோம்.
இல்லைங்க, ஏதோ ஒன்று வாங்குங்க. எனக்கு சாப்பிட்ற ஐடியாலாம் இல்லை. வாங்கி நீங்கள் தான் செய்ய போறீங்க. நீங்கள் உங்களுக்கு பிடிச்சதே வாங்குங்க.
இது என்ன புதுசாக நடக்கிறதா நிலா? எப்போ நடக்கிறதானே, இப்போ என்னமோ புதுசாக நடக்கிற மாதிரி ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்க. வா விடு, ஃப்ரீயாக விடு, எத்தனை நாளைக்கு பார்ப்போம். கொஞ்ச நாள்ல எல்லாம் சரியாக வந்துடும் சரியா? சும்மா அதையே போட்டு நீ மனசை குழப்பிக்காத. சும்மா வந்தோடனே பார்த்து ஓடி போய் ஓடி போய் பேசுகிறவங்கள வச்சுக்க. உங்க உங்கள் அப்பா கட் பண்ணின்னு வச்சுக்கோ, உங்கள் அம்மா சீக்கிரம் கரெக்ட் பண்ணிடலாம். பார்க்கலாம் விடு, கொஞ்சம் நாள் ஆகட்டும். இப்போ தானே இதாக இருக்குது, கொஞ்சம் ஆற போட்டால் தான் எல்லாம் சரியாகும்.
என்னமோங்க ஒவ்வொரு தடவையும் தான் எல்லாம் மாறி மாறி நினச்சி போய் பேசுகிறேன். எங்கே ஒவ்வொரு தடவை பேசும்போதும் சிடு சிடு சிடுன்னு தான் விழுகுறாங்க. பிள்ளையே இல்லைன்னு சொல்கிறாங்க. ம் நடக்குமோ நடக்காத, ஒன்று சேருவோமோ இல்லை பார்ப்போம். இல்லைன்னா நானும் அதை மாதிரி இப்படி தெரிய வேண்டியது.
ஆரம்பிச்சிட்டாயா, இன்னும் ரெண்டு நாளைக்கு டிப்ரெஷன்லேயே கிடப்பா. நம்ம வேலை, ஐயோ நமக்கு வேலை ரொம்ப அப்பாலே. பிருந்தா, எம்மா பிருந்தா.
சொல்லுங்க மாமா, மீன் வாங்கிட்டு வந்துட்டீங்களா? இன்றைக்கி என்ன ரெண்டு பேரும் போய் அதிசயமாக மீன் வாங்கிட்டு வந்திருக்கேன். எப்பவும் அத்தை மட்டும் தானே போவாங்க, உங்களுக்கு வாங்க தெரியாதுன்னு கூட்டி போக மாட்டாங்களே. இன்றைக்கி எப்படி நீங்களா அடம்பிடிச்சு போயிட்டீங்களா?
இல்லைம்மா, அவளுக்கு துணைக்கு ஆள் இல்லையா, அவள் ஃப்ரெண்டுலாம் ஏதோ ஃபங்க்ஷனுக்கு போயிட்டாலாம், இவளுக்கு எதுவும் இல்லையா போகிறதுக்கு, அதனால என்னை கூட்டி போயிருக்கா. உங்கள் அத்தைக்காரி என்னம்மா பேரம் பேசி மீன் வாங்குறா, அவங்க ஐநூறுரூவா சொன்னால் இவன் முந்நூறுரூவாய்க்கு இரநூறுவா இதாக கேட்குறாளே, அவங்களும் தானே கொடுத்துட்றாங்க. நான் கேட்டால் முயலைங்களையும் பார்த்துட்டு அதெல்லாம் கட்டுப்படி ஆகாதுன்னு சொல்லிடுறாங்க. பொம்பளையை பார்த்தா ஒரு நியாயம், ஆம்பளையை பார்த்தா ஒரு நியாயம். ஆம்பளையாளுக்கு இந்த உலகத்தில் நியாயமே கிடைக்க மாட்டேங்குதுப்பா.
நமக்கெல்லாம் அப்படி பேசி வாங்க தெரியாது மாமா, அதுக்கு தான் நானாக போகிறதே இல்லை. நம்மனா ஐநூறுரூவா சொன்னாலும் அப்படியே ஐநூறுரூவாய் கொடுத்துட்டு வந்துடுவோம், பேரமே பேச தெரியாது. நீங்கள் தான் நல்லா பேசுவீங்களே, நீங்கள் பேசி கற்றுக்குங்க. அத்தையோடு இருந்துக்கிட்டு இது கூட செய்யலைன்னா எப்படி?
எங்கேம்மா அதே கற்றுக்க நினச்சா அதே நம்ம பேசினாவே மேலங்களையும் பார்க்குறாங்களே, அதுக்கப்புறம் எங்கிட்ட கேட்க தோணும். அந்த விலையை கொடுத்து வாங்கிட்டு வந்துடுவோம். அந்த பாரு இரநூறுவா மிச்சம் பிடித்து கொண்டு வந்து அந்த இரநூறுவாயும் அவளே வச்சுக்கிட்டா.
இப்போ எங்கே மாமா அத்தையை காணோம், வந்தது போய் படுத்துட்டாங்களா?
ஆமாம்மா, நிலாவை பார்த்தோம் சந்தையில் வந்து பேசினா, எப்பவும் போலதே வந்து பேசினாலா, இவன் சிடு சிடுன்னு விழுந்துட்டா, அதோட வந்து படுத்துட்டா. பாவம் நிலாவை அழுதுகிட்டே போயிட்டா. அவள் பண்ணதும் தப்பு தான், இருந்தாலும் எவ்வளோ நாளைக்கு இப்படியே ஒதுக்கி வைக்கிறது? அதை சொன்னால் இவளுக்கு கோபம் வருது. என்ன பண்ணுறதுனே தெரில, எப்போ மனசு மாறுவான்னு தெரில, பார்ப்போம்.
ஆமாம், அவங்க பொண்ணு பார்க்கலாம் கூட்டிகிட்டு வந்துட்டாங்க, பிடிச்ச பையனாக பார்த்து. அவள் இப்படி பண்ணால் எல்லாருக்கும் கோவந்தே வரும். இருந்தாலும் இப்போ ஒரு வருஷம் ஆயிடுச்சு, கொஞ்சம் ஏற்றுக்கலாம். சரி, அத்தைகிட்ட நம்ம எதுவும் பேச முடியாது. நீங்களே பேச முடியலன்னா நான் எப்படி பேச முடியும் சொல்லுங்கள். நல்ல பையனாக தான் தெரியுறான்.
அதனால தான் அந்த டென்ஷனில் வந்து போய் படுத்துட்டா. டீ வேணுமான்னு கேட்டேன், அதோட ஒன்றும் பேச காணும். நீ கொஞ்சம் நேரம் கழிச்சு டீ போட்டு கொண்டு கொடு, இப்போ போய் கொடுக்காது. இப்போ கேட்டால் எல்லார் மேலேயும் உள்ள கோவத்தை உன் மேலே காட்டுவா, சும்மாவே உன்னை வல்லு வல்லுன்னு விழுவா. இதில் வேற கொடுத்தேன்னா வச்சுக்க அதுக்கு மேலே விழுவா. நீ கொஞ்சம் நேரம் கழிச்சு ஒரு அரை மணி நேரத்துக்கு மேலே கழிச்சே கொடு, கொஞ்சம் தூங்கி எந்திரிச்சு வந்தான்னா கொஞ்சம் சரியாயிருவா. சரியா? இப்போ போய் நீ வாட்டுக்க கொடுத்துறாத, என்ன சரியா?
சரிங்க மாமா, அதெல்லாம் நான் பார்த்துக்கிறது. என்ன எனக்கு புதுசாக எப்போவும் நடக்கிறது தானே. மாதத்துக்கு ரெண்டு தடவை இந்த மாதிரி தான் வெளில போயிட்டு வருது, அவளை பார்த்துட்டு வந்து டென்ஷனாக படுக்க வேண்டியது. எனக்கு பழகி போச்சு விடுங்க. அவங்களுக்கு இன்னும் அதை ஏற்றுக்கிற மனப்பக்குவமே வரல. மனப்பக்குவம் வந்தால் தானே அவங்கள ஏற்றுப்பாங்க. கொஞ்ச நாள் ஆனால் எல்லாம் சரியாக வந்துடும்.
ஆமாம்மா, ஏற்றுக்கிட்டாதே தேவையில்ல. ஒத்த பொம்பளை பிள்ளை ஆசை ஆசையாக வளர்த்து இப்படி கண்ணீர் வடிக்கிறத பார்க்கறதுக்கா? அந்த பையனுக்கும் யாரும் இல்லை போல, நம்ம தானே பார்க்கணும். ரொம்ப கஷ்டப்படுறா. இவள்கிட்ட சொன்னால் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறா, என் மேலே எரிஞ்சு எரிஞ்சு விழுகிறா. உன் மகதே வேணும்னா அங்கேயே போய் இருந்துக்க, இங்கெல்லாம் வராத அப்படிங்கிறா. நான் என்னத்தை பேசுறேன்? அதனால தான் அவள் போக்குலே விட்டுட்டு எப்போ இது பண்ணுறாலோ அப்போதைக்கு இது பண்ணட்டும் அப்படின்னு. சரி இந்தாம்மா, மீன் நல்லா நறுக்கிதே வாங்கிட்டு வந்திருக்கேன், குழம்பு வச்சுட்டு கொஞ்சோண்டு வறுத்துரு. உங்கள் அத்தைக்கு தெரியாமல் எனக்கு ரெண்டு பீஸ் வறுத்ததாம்மா, இல்லைன்னா வறுத்து திங்கவே விட மாட்டா, கொழுப்பு அது இதுன்னு சொல்லி.
உங்களுக்கு பாவம் புண்ணியம் பார்த்து ஒரு வருத்த மீன் வேணால் தருவேன் பீஸு, ரெண்டுலாம் தரமாட்டேன். அப்புறம் முடியாமல் கிடந்தா யார் பார்க்குறத போங்க. வாயை கட்ட மாட்டேங்கிறீங்களே, வாயை கட்டினாதே உடம்புக்கு எந்த பிரச்சனையும் வராது, சரியா?
அவள்கிட்டயாச்சும் ரெண்டு கெஞ்சி கெஞ்சினா கூட ரெண்டு தஞ்சு ரூபா போல் ஒன்றை கேட்டது பெரும் தப்பா இல்லை போச்சு. சரி ஒன்றாச்சும் தா, அப்புறம் அதுவும் தரமாட்டேன்னு சொல்லிட்டேன்னா என்ன பண்ணுறது? சரி நான் சத்த போய் படுக்கிறேன். அவளுக்கு டீ போடும்போது எனக்கும் போடு, இப்போ எனக்கு தனியாக போடாத சரியா?
அப்புறம் இந்த துறை சிவா இன்னைக்கு லேட்டாக தான் வருவாங்களா?
இல்லை மாமா, நைட்டு பிடிச்சி நான் நல்லா திட்டி விட்டுட்டேன். நீங்களாம் சீக்கிரம் தான் வந்துடுவேன். இப்போ இனிமேல் எப்படி படிக்கிறேன்னு மட்டும் பாருங்கள்.
ஆமாம் ஆமாம், நீ திட்டுற லட்சணம் தான் எனக்கு தெரியுமே. சரி போ, போய் வேலையை பாரு.